அனைவருக்கும் வணக்கம். பூர்ணிமா Bigg Boss வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாரும் வந்து மாயாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு நிமிஷம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாயாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க வாய்ஸ் வந்து பின்னாடி கேட்குது. அது யாரோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா Bigg Boss Vanitha, reviewer Vanitha இருக்காங்களே, அவங்களுடைய வாய்ஸ் தான் வந்து கேட்குது. இதை கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனா செம்புகள்லாம் இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க, இந்த மாதிரி வனிதா தான் பார்த்தீங்கன்னா ஜோவிகா வந்து நல்லா ட்ரைனிங் பண்ணி இந்த இந்த ஆள்கிட்ட வந்து இதை தான் பேசணும்னு சொல்லி ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி பேசு, நீ தினேஷை போய் இப்படி பேசு, அர்ச்சனா போய் இப்படி பேசு, அப்புறம் மாயாட்ட போய் இப்படி பேசு, இந்த மாதிரி வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்தா பார்த்தீங்கன்னா ஜோவிகா வந்து அனுப்பி அனுப்பியிருக்காங்க. அதாவது வனிதாவோட ஒரே நோக்கமே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து அழிக்கிறது, அர்ச்சனா பேரை வந்து கெடுக்கிறது, அதான் நோக்கம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோவிகா வந்து இந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து உள்ளே அனுப்பிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வனிதா தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அர்ச்சனாவுடைய பிஆர், அர்ச்சனாவுடைய செம்புகள்லாம் வந்து கதறு கதர்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அந்த அக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் எங்கடா சொன்னேன், நான் சும்மா வந்து ஜென்ரலாக தான் பேசியிருந்தேன். அந்த இதில் என்ன சொல்லுது அப்படின்னா சும்மா ஜென்ரலாக தான் பேசிகிட்டு இருக்கா, அதில் ஒன்றுமே வந்து இப்படி போய் அர்ச்சனாவை சொல்லு, இப்படி போய் நீ வந்து தினேஷ் சொல்லு அப்படின்லாம் சொல்ல பூ ஜோவிகாட்ட சும்மா ஜென்ரலாக ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரே கேரவானில் ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல தான் வந்து என்ட்ரி கொடுத்தாங்க, இந்த மாதிரி பூர்ணிமாவும் ஜோவிகாவும். அப்போ வந்து அம்மா வந்து வழி அனுப்ப வந்திருக்கும் இல்லையா வனிதா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே கேரவானில் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்குது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பகிர்ந்து இந்த மாதிரி பின்னாடி, அதாவது பின்பக்கம் அந்த குரல் கேட்டவுடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்ச்சனாவை அழிக்க ஜோவிகாவிடம் ட்ரெயின் ஜோவிகாவுக்கு ட்ரைனிங் கொடுத்த வனிதா, அர்ச்சனா பேரை கெடுக்க ஜோவிகாவுக்கு ட்ரைனிங் கொடுத்த வனிதா, ஜோவிகா அதாவது எப்படியாவது அர்ச்சனா பேரை கெடுக்கணும் என்று கங்கணம் கட்டி அலையும் வனிதா, எல்லாரும் இப்போ வந்து அர்ச்சனாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, பார்த்தீங்களா இவ்வளோ பேர் சேர்ந்து அர்ச்சனாவுடைய வெற்றியை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வனிதா வந்து ஓட்டு போடாதீங்க அர்ச்சனாவுக்கு அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஓட்டு போடாமல் விட்டுருவாங்களா? அதில் பின்னாடி ஒரு குரல் கேட்டுருச்சாங்க. அந்த குரலை வச்சுக்கிட்டு வனிதாவை வச்சு வரு வருன்னு வழுக்குறாங்க. பார்க்கறதுக்கு நம்மளுக்கே கஷ்டமாக இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.